நிறைய பூத்து குலுங்கிறத பார்த்தாலே என்ன பூன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமாங்க, இதான் ஜாதி முல்லைப்பூ. நான் பிரணீத்தை தெரப்பி சென்டருக்கு கூட்டிகிட்டு வர்ற சென்டருக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த ஜாதி முல்லைப்பூ வச்சுருந்தாங்க. சின்ன செடி தாங்க, ஏகப்பட்ட பூ பூக்குது. சின்னதாக ஒரு கொடி மாதிரி படர்ந்துருக்குது. ஆனால் பூ பார்த்திங்கன்னா அவ்வளோ பூ பூக்குது. டெய்லியும் பொறிச்சு பொறிச்சு பெருசாக கட்டி வைக்கலாம் போல இருக்குது. மொக்கு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு, அந்த பட்ஸே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நீள நீளமான பட்ஸுங்க. இது காம்பு வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கிறதுனால கோர்க்கிறதுக்கு சரிப்பட்டு வராது, கட்ட மட்டும்தான் முடியும். இதை பொறிச்சு கட்டி வைக்கணும். வச்சா நல்லா கமகமன்னு மணக்கும். செடியில் இருக்கும்போது அவ்வளோ பெருசாக மணம் தெரியறது இல்லைங்க. பொறிச்சு நம்ம வச்சதுக்கப்புறம் தான் இதில் மணம் தெரியுது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ பூத்து கிடக்குதுன்னு பாருங்கள். ஒரே ஒரு செடி மட்டும் நம்ம வீட்டில் கொண்டு வந்து வச்சோம்னா அப்படியே படர்ந்து பூத்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் முல்லைப்பூ கொடி பிடிக்கும், முல்லைப்பூ கொடி உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க, நீங்கள் டெய்லியும் பொறிச்சு கட்டி வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுங்கள் மறக்காமல்.